பால்வாடிக்கு தான் போயிட்டுருக்கோம். எங்கே போகிற எங்கே போகிற எங்கே பாப்பா போகிற எங்கே? வண்டியெல்லாம் போயிட்டுருக்கு. அதனால் நீ அம்மா கிட்ட அடி வாங்கிக்கிறியா? ஹாய் போ போ. என்ன வந்து கிளம்பு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த நாள் அனைவருக்கும் இனிமையான நாளாக அமையட்டும். இன்றைக்கி என்னுடைய செவ்வாய்க்கிழமை ஃபுல் டே ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு ரொம்ப ஏற்ற நாள் அப்படின்றதுனால நான் பிரம்ம முகூர்த்த பூஜையுமே பண்ணிகிட்ருக்கேன். பிரம்ம முகூர்த்த பூஜை எட்டாவது நாள் செவ்வாய்க்கிழமை நல்லபடியாக பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சுட்டு சாப்பாடு செஞ்சு பருப்பு தான் வேக வச்சு வச்சுருந்தேன். சாம்பாரும் சாப்பாடும் செஞ்சுட்டு நல்லபடியாக பிரம்ம முகூர்த்த பூஜையும் முடிச்சுட்டு, எனக்கு மட்டும்தான் இந்த மாதிரி பயமான்னு தெரியல. இந்த குக்கர் நம்ம என்னதான் சமையல் கட்டில் வேலை செஞ்சாலும் குக்கர் விசில் வரப்போ நான் அப்படியே பயந்துடுவேன். சரின்னு சொல்லிட்டு நைட்டி இல்லாமல் துணிங்கெல்லாம் இல்லாமல் இந்த சேலையை கட்டின்னு இருக்கிறதுனால துணிக்கார் வந்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட மூணு நைட்டி மட்டும் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் பாப்பாவை பால்வாடி கூட்டின்னு போகலான்னு சொல்லிட்டு பால்வாடி கூட்டின்னு போயிட்டு வந்தேன்.
எங்கே போகிற எங்கே போகிற எங்கே பாப்பா போகிற
அவள் பண்ணுற சேட்டைங்களை நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கே பால்வாடிக்கு போகிறீங்களா? ம் சரி. அம்மா பாரு. ஏ பால்வாடிக்கு தான் போயிட்டுருக்கோம். கொஞ்ச நேரம் போய் அவளை விட்டுட்டு விளையாடிருந்தா ஜாலியாக இருப்பாள். அதனால தான் கிளம்பிட்டுருக்கோம். வீட்டில் இருந்தால் ஒன்றும் அவளோட சேட்டைகள் தாங்க முடியலை ஃப்ரெண்ட்ஸ். வண்டியெல்லாம் போயிட்டுருக்கு. அதனால தான் தூக்கி வச்சிட்ருக்கேன் பாப்பாவை. ம் ஒன்றும் அடங்கவே மாட்டேன்ற நீ. உன்னை அடிக்க போகிறேன் நான். அடி வாங்கிக்கிறியா நீ? அம்மா கிட்ட அடி வாங்கிக்கிறியா? அடி வாங்கிக்கிற? நீ ஏறுமா, வாயில் வைக்கக்கூடாது.
ஆனால் காலையில் எழுந்து குளித்து பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் பண்ணிட்டேன். வெற்றிலை தீபம் தான் காலையில் ஏற்ற முடியலை. அதனால் நம்ம ஈவினிங்காக சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்ம முகூர்த்தம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா முருகருக்கு அபிஷேகம் பண்ண முடிஞ்சால் மூணு வகையில் அபிஷேகம் பண்ணுங்கள்.
பால், அதுக்கப்புறம் தயிர் இருந்தால் தயிர், சந்தனம், திருநூறு இந்த மாதிரி எல்லாம் அபிஷேகம் பண்ணலாம். பண்ணிவிட்டு அழகாக நெய் தீபமெல்லாம் ஏற்றிட்டு நல்லபடியாக முருகரை வேண்டிக்கிட்டு வெற்றிலை தீபம் போட்டாச்சு. இந்த வெற்றிலை தீபம் போடுறப்ப நீங்கள் எதை வேணுமானாலும் மனசார உருகி நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அதை தெளிவாக வச்சுட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு தீபாராதனைலாம் காட்டுங்க. கற்பூரம் காமிச்சு சாமிக்கு சொல்லிவிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் மனம் உருக வேண்டினா கண்டிப்பாக நம்மளுக்கு அவர் நல்லதே நடக்கும் நினைப்போம்.